காகித சக்தி செய்திகள்.
வணக்கம். காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் S.டில்லிபாபு. திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் பாகல்மேடு பெருமாள் காலனி பெத்தானிய ஜெப வீட்டின் புதிய கட்டிட திறப்பு விழா மற்றும் 72ஆம் வருட ஆராதனை 2024ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதி அன்று நடைபெற்றது. இந்த ஆராதனை தேவ ஊழியர்கள் மனுவேல்ராஜ், மோசே பீட்டர் மற்றும் உள்ளூர் விவசாயிகள் ஏற்பாடு செய்திருந்தனர். சென்னை யோகவா சர்மா சபை மூப்பர்கள் மற்றும் ஹைதராபாத்தில் உள்ள எப்ரோன் சபை ஊழியர்கள் தலைமை தாங்கி இவ்விழாவை சிறப்பாக நடத்தினர். இந்த கூட்டத்தில் அரக்கோணம், சீத்தஞ்சேரி, வெங்கல், வெங்கல் குப்பம், செம்பேடு, நத்தம்பேடு, ஆவடி, மிட்னமல்லி, நாசிக் நகர், திருவள்ளூர், நெம்மாநெறி, பேரண்டூர், புலியூர் மற்றும் சென்னையில் உள்ள சபைகளின் திரளான கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர்.
கர்த்தர் செய்த நன்மைகள் எவ்வளவோ, கர்த்தரை தியானித்திடுவோம். கர்த்தர் செய்த நன்மைகள் எவ்வளவோ. கேட்பதற்கும் நினைப்பதற்கும் மேலாய் கேட்ப ஓ இயேசு உமது அன்பு எத்தனை பெரிய.
அவருடைய வாழ்க்கையில் ஒரு பயம் வந்தது. அந்த பயமானது என்ன எப்படியா இருந்தது என்று பார்க்கும்போது, சின்ன ஒரு சத்தம் வந்தாலும் பயப்படுவாங்களாம். அப்பேற்பட்ட நிலைமையில் இருக்கும்போது அவ என்னுடைய அம்மாவுக்கு உறவு முறை நாளைய தினத்தில் நாம் மெரினா சீரறிஞரத்துக்கு மாமாவை கூட்டிகிட்டு போனால் அங்கே ஒருத்தர் ஜெபம் பண்ணுறாரு, எல்லாம் வல்லமையாக செயல்படுகிறது, அதனால் நாம் அங்கே கூட்டிகிட்டு போகலாம், நீ அங்கே வச்சுக்கிட்ட நீ காலத்தை கழிக்க போகிறேன்னு சொல்லும்போது அதுக்கு உடன்பட்டு அந்த லாரி என்ற மிஷினரி அங்கே செய்தி கொடுக்கும்போது அந்த செய்தியின் வாயிலாக அவருடைய ஜெபத்தின் வாயிலாக என் தகப்பனாருக்கு கண் பார்வை தெரிந்தது. அப்படி தெரிந்திருக்கும் போது ஒரு தன்னார்வ ஊழியக்காரர் வந்து அவருடைய வார்த்தையினாலே இவ்வளோ வல்லமை இருக்கிறது என்றால் நீங்கள் ஒரு அடையாளமாக ஒரு எண்ணையோ ஏதாகிலும் ஒரு திரவத்தை கொண்டு வாருங்கள், நான் ஜெபித்து கொடுக்க சொல்கிறேன் என்று சொல்லி அடுத்து மறுநாள் போயிருக்காங்க. மறுநாள் போகும்போது அவர் அந்த ஊழியக்காரர் என்ன பண்ணிக்கிறாரு, எடுத்துன்னு வந்தீங்களான்னு சொல்லும்போது அவர் என்ன பண்ணார், அதாவது என் அப்பாவுக்கு உறவு முறையில் இருந்த அந்த சகோதரன் அவர் கண்ணு ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்சதுனால ஒரு ட்ராப்ஸ் எடுத்து கொடுத்துருக்கிறார். அந்த ஊழியக்காரர் அந்த தாசன் இடத்துல கொண்டு போய் சேர்க்கும்போது இது யாரோ இவங்க என்ன பண்ணுறாங்க, வார்த்தையை, ஆண்டவருடைய வார்த்தையை நம்பல, அடையாளத்தை தேடுறாங்கன்னு சொல்லும்போது அவருடைய கண் பார்வை திரும்பவும் மங்கி விட்டது. அந்த வேளையில் என்னுடைய அம்மாவை பார்த்து என் அப்பா சொல்லும்போது, மாரியம்மா என்னை விட்டுடு, நீ போய் உன்னுடைய 4 பிள்ளைகளை நீ காப்பாற்றிக்க, நான் இங்கே எங்கேயாவது சுற்றி திரிந்து என்னுடைய வாழ்க்கையை நான் போக்கிக் கொள்கிறேன்னு சொல்லும்போது என் அம்மா என்ன பண்ணாங்க, அவருக்கு உறுதுணையாக இருந்து சவாலாக இருந்து அந்த இடத்துக்கு விட்டு வரும்போது ஒரு சிறு சகோதரி அவர் புறப்பட்டு அந்த சகோதரியை அந்த என் அம்மாவுடைய சகோதரன் சொல்லும்போது என்ன சொல்லிக்கிறாரு, என் அக்காவுக்கு 4 பெண் பிள்ளைங்க, எங்கள் மாமாவுடைய நிலைமை இப்படியா இருக்கிறது, இப்போ எங்கள் அக்கா தான் எல்லாருக்கும் சாப்பாடு போடணும், அப்படி இருக்கும்போது நீ வராதம்மான்னு சொல்லும்போது அவங்க அந்த பாப்பா என்ன சொல்லியிருக்குதுன்னா, நான் வருவேன், நான் வந்து உங்களுக்கு நான் எல்லாவற்றையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி என் அப்பாவுக்கும் தெரியாது, என் அம்மாவுக்கும் தெரியாது. அந்த பெண்மணி தான் சொல்லி 6 மாதம் எங்கள் வீட்டில் இங்கேருந்து 1.5 கிலோமீட்டருக்கு அப்பாரில் இருந்தது. அங்கேருந்து சொல்லி முடித்துட்டு ஒரு நாள் மதியான வேளையில் என் அம்மா என் அக்காவுங்களுக்கு சாப்பாடு செய்ய விறகு பொறிக்கணும் வர்றதுக்கு நான் போய் வந்துடுறேம்மா, நீ அப்பாவை பார்த்துன்னு போகும்போது போயிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வரும்போது அந்த பெண்மணி காணவில்லை. ஆனால் எங்கள் அப்பா பயப்படுவாராம், எங்கள் அப்பா திகில் பிடித்தவராக இருப்பாராம், எங்கள் அப்பா அப்படியே கண்ணீர் விட்டால் சீழ் தான் விடுமா. அப்படி இருக்கும்போது அந்த பாப்பா தான் என்னுடைய தகப்பனாரை இயேசுவின் ஆண்டவராக இயேசுவிடத்தில் வழிநடத்தினது.
இப்பொழுது ஆராதனைக்காக நேரம் ஒதுக்கப்பட்டிருக்குள்ளது. உள்ளூர் சபையார் இரண்டு சகோதரிகள் இரண்டு சகோதரர்கள் மாறி மாறி சுருக்கமாக கர்த்தர் உங்களுக்கு செய்த பெரிதான இந்த தயவுக்காக நன்றி செலுத்தும்படியாக கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
அதோட நீங்க வந்து இந்த சபை பக்தி விருத்தி அடையும்படியாகவும் அதாவது மக்களாலே தேவனுடைய பிள்ளைகளாலே நிரப்பப்படும்படியாகவும் ஜெபிக்கும்படியாக கூட கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
நல்ல தகப்பனே, ஆண்டவர் ரட்சகரும் மீட்பருமாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே பாதம் பணிந்து வருகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, பேதுரு ஐயாவை நீர் கர்த்தாவே தெரிந்து கொண்டு, ஆண்டவரே கண் தெரியாத நிலைமையிலே பலவீனத்தில் தெரிந்து கொண்டு கர்த்தாவே எவ்வளோ பெரிய சாட்சியை நீர் ஏற்படுத்தி.
Joyful noise unto the Lord. Thank you, Lord, my Father, for giving us the privilege as all the believers of Bethany House of Worship, Lord my God, to make a joyful noise unto my Lord in this day, especially on the day of dedication, my God.
Yes.
I thank and I praise thee, my Father. Lord, I remember all the co-workers and the Peter Tata who labored, through whom you established your testimony here in this Pagalmedu village, and you are sustaining us, Lord Jesus. I thank and I praise thee, my God. Lord, though Lord, physically Peter Tata was blind.
கர்த்தாவே, நாங்கள் இருவரை நன்றி கொண்ட கொடுத்த கிருபைக்காக நன்றி கர்த்தாவே. அந்த என் தாத்தா அவர்கள் கர்த்தாவே, நீ போட்ட விதை கர்த்தாவே ஒரு பெரிய மரமாகி கர்த்தாவே இவ்வளவு பெரிய காரியத்தை கர்த்தாவே நீ கொண்டு வந்தீர், அதற்காக நன்றி கர்த்தாவே. எல்லாரும் சாட்சியும் கருத்தில் ஒப்படைத்த கர்த்தாவே, நல்ல அன்னை ஆலோசனை கொடுத்தீர், அதற்காக நன்றி கர்த்தாவே. ராஜமாணிக்க ஐயோ கர்த்தாவே, இந்த நாளில் கர்த்தாவே நினைவு கொள்வோம் கர்த்தாவே. அவரும் கர்த்தாவே என்னுடன் நன்றி கர்த்தாவே.
இந்த நாளிலே பீட்டர் ஐயா அவர்கள் 1950 ஆண்டிலே ஆரம்பித்த இந்த ஆரம்பம் அற்பமாக இருந்தாலும் இன்று மகத்துவமான காரியத்தை செய்திருக்கிறீர். கர்த்தாவே, உம்முடைய அடியான் உம்முடைய சமூகத்திலே இருந்தாலும் அவர் பட்ட பிரயாசங்கள், பாடுகள் இந்த நாளிலே கர்த்தாவே வெற்றியை சம்பாதித்து கொடுத்திருக்கிறதை எங்கள் கண்கள் முன்பாக பார்க்கிறோம். அவர் பிள்ளைகள், பேர பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய சமூகத்திலே சந்நிதியிலே இந்த நாட்களிலே பார்க்கும் பொழுது எவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்கிறது கர்த்தாவே. அந்த ஒரு மனுஷன் ஜெபித்த ஜெபம் இன்று குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்பட்டு இன்று கர்த்தருக்குள்ளே ஒரு சாட்சியை உருவாக்கி கொடுத்திருப்பதை பார்க்கும் பொழுது நீர் எவ்வளவு பெரிய தேவன், எவ்வளவு பெரிய ஆண்டவர்.
என்னோடுள்ளவா அத்தனே அல்லேலூயா, அத்தனே அல்லேலூயா. வானங்களும் அநாதி வானங்களுமை கொல்லா கொல்லா வானங்களும் வானாதி வானங்களுமை
Full God, full God.
நம்முடைய ஜெப வீட்டை நாங்கள் பிரதிஷ்டை செய்யத்தக்கதாக இந்த நாளிலே இந்த வாரம் சிலாக்கியத்தை நீர் எங்களுக்கு உண்டு பண்ண உம்முடைய அன்புக்காக நன்றி செலுத்தி துதிக்கிறோம்.
Thank Thee for the way Thou hast remembered Thine people who are chosen even before the foundations of the world.
இந்த உலகம் தோற்றத்துக்கு முன்னதாகவே உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட உம்முடைய ஜனங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம்.
And we thank Thee for Thine dear Son, Lord Jesus Christ, who died for us from the beginning of the foundation of this world.
எங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்து உலகத்தில் வரவிருக்கிறவராக இருக்கிற எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்காக நன்றி செலுத்துகிறோம்.
And we thank Thee for the way You have written our books in the life, in the book of the life, in the book of the Lamb.
ஆட்டுக்குட்டியானவருடைய ஜீவ புஸ்தகத்தில் எங்கள் பேர் எழுதப்பட்டிருக்கிற தயவுக்காக நன்றி செலுத்தி உம்மை வாழ்த்துகிறோம்.
Thank Thee for redeemed us with Thine own precious blood.
உம்முடைய விலையேறப்பட்ட ரத்தத்தினாலே எங்களை மீட்டுக் கொண்ட தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம்.
Thank Thee, Lord, for Thine servant, dear brother Bakht Singh.
உம்முடைய தாசன் பக்சிங் அவருக்கு நன்றி செலுத்துகிறோம். அங்கே எருசலேமானது ஒரு பட்டணமாக இருந்த போதிலும்,
And even though there is big house of God temple,
அது தேவனுடைய ஆலயம் அங்கே இருக்கிறதாக இருந்தாலும் கூட,
but he was not willing to stay.
அவர் அங்கே தங்குவதிலே விருப்பப்படவில்லை.
Solomon built prayer <coughs> temple.
Solomon பெரிய ஆலயத்தை கட்டினார்.
How many stories?
எத்தனை அடுக்கு?
Three stories.
மூன்று அடுக்கு.
In and out, gold was laid.
உள்ளும் வெளியுமாக புறமாக கட்டப்பட்டிருந்தது.
Not golden painting.
அங்கே முழுவதுமாக தங்கத்தினால் பூசப்பட்டிருந்தது.
கரெக்டாக சொல்றாரா? ஆ? நீ பேச எனக்கு டவுட் வந்துச்சு. So, it is not just gold painting.
அது வெறுமனே தங்க நிறத்தில் இருக்கக்கூடிய.